இன்னைக்கு ஒரு செய்தியை பார்ப்போம். கர்த்தருடைய புஸ்தகத்திலே தேடி வாசியுங்கள், இவைகளில் ஒன்றும் குறையாது, இவைகளில் ஒன்றும் ஜோடியில்லாதிராது. அவருடைய வாய் இதை சொல்லிற்று, அவருடைய ஆவி அவர்களை சேர்க்கும். கர்த்தருடைய சொற்கள் மண் குகையில் ஏழுதரம் உருக்கி புடமிடப்பட்ட வெள்ளிக்கொப்பான சுத்த சொற்களாக இருக்கிறது. சங்கீதம் 12:6. அடுத்த வசனம் சங்கீதம் 105ஆம் அதிகாரம் 16-22 வரைக்கும். அவர் தேசத்திலே பஞ்சத்தை வருவித்து ஆகாரம் என்னும் ஆதரவுகளை முற்றிலும் முறித்தார். அவர்களுக்கு முன்னாலே ஒரு புருஷனை அனுப்பினார். யோசேப்பு சிறையாக விற்கப்பட்டான். அவன் கால்களை விலங்கு போட்டு ஒடுக்கினார்கள். அவன் பிராணன் இரும்பில் அடைபட்டிருந்தது. கர்த்தர் சொன்ன வார்த்தை நிறைவேறும் அளவும் அவருடைய வசனம் அவனை புடமிட்டது. ராஜா ஆள் அனுப்பி அவனை கட்டவிழ்க்க சொன்னான். ஜனங்களின் அதிபதி அவனை விடுதலை பண்ணினான். தன் பிரபுக்களை அவன் மனதின்படி கட்டவும் தன் மூப்பர்களை ஞானிகளாக்கவும் அவனை தன் வீட்டுக்கு ஆண்டவனும் தன் ஆஸ்திகளுக்கெல்லாம் அதிபதியும் ஆக்கினான். இதில் நம்ம பார்க்குறோம், கர்த்தருடைய வார்த்தை ஜோடி இல்லாதிராதுன்னு பார்க்குறோம். இதில் இந்த ரெண்டு வசனங்களை பார்ப்போம். கர்த்தருடைய சொற்கள் மண் குகையில் ஏழுதரம் முறுக்கி புடமிடப்பட்ட வெள்ளிக்கோப்பான சுத்த சொற்களாக இருக்கிறது. கர்த்தருடைய சொற்கள் புடமிடப்பட்டது. ஒரு பொருளை புடமிடுறாங்கன்னா சுத்தமாக்குறாங்க, மெருகேட்டுறாங்க, அதோட தரத்தை உயர்த்துறாங்கன்னு அர்த்தம். தங்கத்தை புடமிட புடமிட அது பசும் பொன், அதாவது சுத்தமான தங்கமாக மாறும். இந்த வார்த்தை புடமிடப்பட்டது. இந்த வார்த்தை எதுக்காக புடமிடப்பட்டதுன்னா, இதை வாசிக்கிற ஒரு மனுஷனை அது சுத்தமாக்கணும். யோசேப்ப அந்த வசனம் புடமிட்டது. இதில் வாசிக்கிறோம் சங்கீதம் 105 அவருடைய வசனம் அவனை புடமிட்டது. கர்த்தர் சொன்ன வார்த்தை நிறைவேறும் அளவும் அவருடைய வசனம் அவனை புடமிட்டது. ஒருத்தருக்கு கர்த்தருடைய வசனம் வந்துடுச்சுன்னா, ஒரு தரிசனம் கிடைச்சிருச்சுன்னா, தரிசனம்னா ஒரு நோக்கம், ஒரு செயல் திட்டம், ஒரு குறிப்பிட்ட காரியத்தை அவன் மூலமாக கர்த்தர் பூமியில் நிறைவேற்றணும்னு நினைக்கிறத அவனுக்குள்ளே வச்சிட்டாருன்னா அதுக்கப்புறமாட்டுக்கு அவனை கர்த்தர் வந்து புடமிட ஆரம்பிச்சிடுவார். மென்மேலும் மென்மேலும் வந்து அவனுடைய தரத்தை உயர்த்தி ஆகணுன்றதுக்காக துன்பத்து மேலே துன்பம் கொடுத்து, உபத்திரவத்தின் மேலே உபத்திரவம் கொடுத்து, இந்த வசனம் வாசிக்கும்போது ஆண்டவர் ஏற்கனவே ஒருத்தர் இருக்கும்போது ஏன் துன்பம் வருதுன்னா அந்த துன்பங்களை அவர்களை புடமிடுகிறதுன்னு அர்த்தம். அந்த துன்பங்கள் புடமிட புடமிட அவர்கள் சுத்தமாக இணைய வராங்கன்னு அர்த்தம். ஒரு மனிதனை ஏன் வந்து புடமிடணும்? கர்த்தரோடு இணைக்க. அவன் கர்த்தரோடு இணைஞ்சிருக்கணும். அவருடைய ஆவி எப்படிப்பட்டதுன்னா, அதாவது கர்த்தருடைய ஆவி எப்படிப்பட்டதுன்னா கிட்டத்தட்ட வந்து தங்கத்துக்கு ஒப்பானவர். அவர் தலை தங்கமயமாக இருக்கிறதுன்னு நம்ம வாசிப்போம். அதாவது கிறிஸ்து சபைக்கு சரீரத்தில் தலையாக இருக்கிறாரு, சபைக்கு தலையாக இருக்கிறாரு. நம்ம வந்து மீதியாக இருக்கோம், சரீரமாக இருக்கோம், மீதி சரீரமாக இருக்கோம். இதில் வந்து அவர் தங்கமாக இருக்கிறாரு, நம்ம வந்து மண்ணாலான மனுஷர்களாக இருக்கோம். நம்ம அவரோட இணையணுன்னா ஒரு பரிசுத்தம் வேணும். அதற்காக வந்து கர்த்தர் நம்மளை புடமிடுகிறாரு. இது வந்து சாதாரண மனிதர்களுக்கு தெரியாது. இவனுக்கு ஏன் கஷ்டம் மேலே கஷ்டம் வந்துன்னு இருக்கு, இல்லை இவன் கஷ்டம் தீரவே இல்லையே, உனக்கு வந்த கஷ்டம் தீரவே இல்லை, கர்த்தர் பார் உன்னை விடுவிக்கல, கர்த்தர் உனக்கு கொடுத்த வாக்குத்தத்தத்தை நிறைவேறலை, கர்த்தர் உன்னை கைவிட்டுட்டாரு, இப்படியெல்லாம் சொல்லுவாங்க உங்களை சுற்றியுள்ள மனிதர்கள். உங்களுக்கு தரிசனம் எப்போ கிடைச்சிடுச்சோ, அதாவது அநேகரை காப்பாற்றும்படி தானியேலில் ஒரு வசனம் இருக்கும், நான் தனித்து விடப்பட்டு பெரிய தரிசனத்தை கண்டேன் அப்படின்னு ஒரு வசனம் இருக்கும். தானியேலில் வாசிக்கும்போது தெரியும். அதில் வந்து தனித்து விடப்படுவீங்க நீங்கள். ஒரு தரிசனம் உங்களுக்கு கிடைக்கும்போது முதல்ல தனித்து விடப்படுவீங்க, எல்லாராலையும் புறக்கணிக்கப்படுவீங்க, அங்கீகரிக்கப்பட மாட்டாங்க, உங்களை தனியாக விட்டுடுவாங்க. ஏதோ வந்து உலகத்திலேயே பெரிய குற்றத்தை நீங்கள் தான் செஞ்சீங்கன்ற மாதிரியும் அதுக்கு தண்டனை கொடுக்குற மாதிரியும் தனியாக விட்டுடுவாங்க. உங்களுக்குள்ள ஒரு தனிமையை உணர்வீங்க. அதில் ஒரு சுழலில் மாட்டின மாதிரி இருப்பீங்க. அதாவது ஒரு சீசார் கேம் சின்ன பசங்க விளையாடுவாங்க பாருங்கள். அதாவது நீங்கள் அந்த பசங்க கேம் விளையாடுறது பார்த்தீங்கன்னா தெரியும், ஒருத்தர் எதிர்க்க உட்காந்துருப்பாங்க, அவங்க ஒரு தடவை மேலே வருவாங்க, நீங்கள் கீழே போவீங்க, நீங்கள் மேலே போவீங்க, அவங்க கீழே வருவாங்க. இந்த கேம் பார்த்தீங்கன்னா குழந்தைங்க விளையாட்டு தான். ஆனால் இது என்ன ஆகுதுன்னா, இந்த உலகத்தில் பெரும்பாலும் இந்த துன்ப நேரங்களில் இது நடக்குது. ஒரு நாள் கர்த்தர் பார்த்தீங்கன்னா உங்களை உயர்த்தின மாதிரி இருக்கும், மறுநாள் பார்த்தீங்கன்னா தாழ்த்தின மாதிரி இருக்கும். ஒரு நிலையில்லாத ஒரு தருணமாக இருக்கும். இன்றைக்கி தான் சாட்சி சொல்லியிருப்பீங்க சபையில், அடுத்த வாரமே உங்களுக்கு சோதனை மேலே சோதனை வரும். நம்ம கர்த்தருக்குள்ளே இருக்கோம், நிலையாக இருக்கோம், சாட்சி சொல்கிறோம், வசனத்தை வாசிக்கிறோம், ஜெபிக்கிறோம், எல்லாத்துலேயும் கரெக்டாக இருக்கும். ஆனாலும் கர்த்தர் நம்மளை விடுவிக்க மாட்டேன்றாரேன்ற சந்தேகம் உங்களுக்கே வரலாம். இதுக்கு காரணம் என்னென்னா, கர்த்தர் உங்களை ஒரு பொக்கிஷமாக வைக்கலான்னு பார்க்குறாரு. தன்னுடைய பொக்கிஷ சாலையில் சேர்க்கணும்னு நினைக்கிறாரு. கர்த்தர் அவருக்கு சமமாக உங்களை அவர் பக்கத்தில் உட்கார வைக்கணும்னு நினைக்கிறார். இதுதான் பிரதான நோக்கம். அதாவது ஒரு ராஜா பக்கத்தில் ஒரு ராஜாவை தான் உட்கார வைப்பார். ஒரு சாதாரண ஒரு சிப்பாயோ ஒரு சோல்ஜரையோ ஒரு சாதாரண ஒரு போர் சேவகனையோ அந்த இடத்துல உட்கார வைக்க மாட்டார். யுத்தத்தில் நிற்கிற ராஜா அதே மாதிரி யுத்தத்தில் ஜெயிச்ச ராஜாவை தான் தனக்கு பக்கத்தில் தனக்கு இணையாக உட்கார வைப்பார். அந்த மாதிரி அவருடைய சிங்காசனத்திலேயே உங்களை பக்கத்தில் உட்கார வைக்கிறதுக்காக தான் இந்த சோதனைகள்லாம் வருது. இதில் எல்லா சோதனைகள்லையும் பொறுமையாக இருந்தீங்கன்னா அதன் பலனை, அந்த ஜீவ கிரீடத்தை நீங்கள் பெற்றுக்கொள்வீங்க. மேய்ப்பர்களுக்குன்னு தனியாக வாடாத கிரீடம் ஒன்று இருக்குது. மேய்ப்பர்களுக்கு விசேஷித்த கிரீடம் இருக்குது. நான் எல்லா மேய்ப்பர்களையும் தவறு சொல்ல விரும்பலை. ஏதோ ஒருத்தர் தான் 100ல் ஒருத்தர் புரிந்து கொள்ளாமல் இருக்காங்க. அதாவது அவங்க தியாகம் பண்ணுறாங்க, வாழ்க்கையை தியாகம் பண்ணுறாங்க. அவங்களுக்கு உலகாயுத எண்ணம் இல்லை, ஆசை இல்லை. நான் என்ன சொல்கிறது, ரெசியூமில் போட்டுக்கிற மாதிரி நான் இத்தனை அற்புதம் செஞ்சேன், இத்தனை பேரை விடுவிச்சேன், இத்தனை குடும்பத்தை காப்பாற்றினேன்லாம் நம்ம ரெசியூமில் போட்டுக்கிற மாதிரி போட்டுக்க முடியாது. ஜென்ரலாக மற்ற வேலையில் இருக்கிறவங்க மாதிரி எல்லாம் நான் இத்தனை குடும்பத்தை காப்பாற்றினேன், இத்தனை பேரை உருவாக்கியிருக்கிறேன்னு நம்ம ரெசியூமில் போட்டுக்க முடியாது. எல்லா ஊழியக்காரமே யாரும் போட்டுக்க முடியாது. இப்படி இருக்கும்போது கர்த்தருக்கு நம்மளை ஒப்பு கொடுத்து கர்த்தருடைய சித்தம் எதுவோ அதுக்கு நேராக நம்மளை நடத்த ஒரு நல்ல மேய்ப்பர்கள் வேணும். மேய்ப்பர்கள் முதல்ல சுத்திகரிக்கப்படணும். மேய்ப்பர்கள் இப்போது எழுப்புதல் வரும்போது என்ன நடக்கும்னு தெரியுங்களா? அப்போஸ்தலர்கள் போய் அறிவிப்பாங்க, தீர்க்கதரிசிகள் போய் எச்சரிப்பாங்க, சுவிசேஷகர் போய் சுவிசேஷம் சொல்லுவாங்க, போதகர்கள் போய் போதகம் பண்ணுவாங்க. எழுப்புதலில் இவங்க 4 பேர் அவுட்ரீச் வேலையை தான் செஞ்சுன்னு இருப்பாங்க. எல்லாரும் அதுக்கப்புறம் வந்து அடுத்து எங்கே வருவாங்கன்னா சபைக்கு தான் வந்தாகணும், சபைக்குள்ளே வந்தாகணும். சபைக்குள்ளே வந்து மேய்ப்பர்கள் அந்த பிரதான மேய்ப்பருக்கு பக்கத்தில் உட்கார்ற அளவுக்கு தம்முடைய வார்த்தைகளையும் தம்முடைய பரிசுத்தத்தையும் தம்முடைய நிலையையும் உயர்த்தி கொள்ளலைன்னா என்ன நடக்கும்னு பாருங்கள். வர ஆத்துமாக்கள் எப்படி சிதறும்னு பாருங்கள். இது நடக்கிறதுக்கு முன்னதாகவே நான் சொல்லிடுறேன். மேய்ப்பர்களுக்கு தான் முதலான வார்த்தை வரும். எப்படி தெரியுங்களா? கிறிஸ்துவின் முதலாம் பிறப்புல கூட மேய்ப்பர்களுக்கு தான் முதல் முதல் வந்து அவருடைய பிறப்பு அறிவிக்கப்பட்டது தேவதூதர்களால். அதுபோல் ரெண்டாம் வருகையிலும் மேய்ப்பர்களுக்கு தான் முதலான வார்த்தை அறிவிக்கப்படணும். நான் ஏன் இந்த மேய்ப்பர்கள் ஆடுகளை சிதறடிக்கிறாங்க, ஆடுகளை சிதறடிக்கிறாங்கன்னு சொல்கிறேன்னா, நீங்கள் இப்போ ஆடுகளை சிதறடிக்கிறாங்கன்னு நான் சொல்லலை. கொஞ்சம் ஆடுகளை தான் இப்போ சிதறடிக்கிறீங்க. ஏதோ ஒரு ஆத்துமா ரெண்டு ஆத்துமா தான் காயப்பட்டு வருத்தப்பட்டு மன வருத்தத்தோடு போகுதுங்க. நீங்கள் வரப்போகிற இருக்கிறது பெருங்கூட்டம். இதில் வந்து நீங்கள் அவர்களை எப்படி நடத்த போகிறீங்க? எத்தனை மூப்பர்களை உருவாக்கி வச்சிருக்கீங்க? எத்தனை சகோதரர்கள் உங்களை சபையில் இருக்காங்க நடத்துகிற அளவுக்கு, மற்ற ஆத்துமாக்கள் நடத்துகிற அளவுக்கு எத்தனை சகோதரிகள் இருக்காங்க? சகோதரிகளை நடத்துகிற அளவுக்கு இருக்கிறவங்க கிறிஸ்துவுக்கு நேராக, அபிஷேகத்துக்கு நேராக, அழைப்பு அறிந்து கொள்றதுக்கு நேராக, அவங்க எதற்காக அழைக்கப்பட்டாங்கன்னு அவங்க தெரிஞ்சு கர்த்தரோடு இணைக்கப்பட்டு அவங்களுக்கு அபிஷேகம் பெற்று வானம் திறக்கப்பட்டு அவங்களும் கர்த்தருடைய ஆவியும் ஒன்றாகி நானும் பிதாவும் ஒன்றாக இருக்கிறேன் இயேசு கிறிஸ்து சொன்னது போல் அவங்கள இயேசு போல் ஆக்க வேண்டிய அளவுக்கு நம்ம சபையில் எத்தனை பேர் இருக்காங்க? மேய்ப்பர்கள் தான் இவர்களை உருவாக்கி ஆகணும். மேய்ப்பர்களுக்கு தான் பிரதான பங்கு இருக்குது. வசனம் முதல்ல மேய்ப்பர்களை தான் புடமிடும்.
பிரதான மேய்ப்பர் இதை தான் எதிர்பார்க்கிறாரு. மேய்ப்பர்களை தான் முதல்ல ஆயத்தப்படுத்துகிறாரு. அது முதலாம் வருகையாக இருந்தாலும் சரி, இரண்டாம் வருகையாக இருந்தாலும் சரி, மேய்ப்பர்கள் தங்களை ஆயத்தப்படுத்தின உடனே வருகை உடனே இருக்கும், தாமதிக்காது. ஏன்னா அங்கே எழுப்புதல் வந்த பிறகு ஒரு 5 வருஷமோ 10 வருஷமோ 20 வருஷமோ 30 வருஷமோ கழிச்சு எல்லாம் எடுத்துக்கொள்ளப்படுதலோ இல்லை ரகசிய வருகையோ இல்லை பகிரங்க வருகையோ எதுவோ எதுவுமே தள்ளி போகாது. எழுப்புதல் சமீபத்திலே நடக்கும். சாட்சியுள்ள வாழ்க்கை வாழற மேய்ப்பர்கள் தங்களை காத்துக்கொண்டு, தங்கள் சபையை காத்துக்கொண்டு வருகைகளை எதிர்கொண்டு போவாங்க. அது பகிரங்க வருகையாக இருந்தாலும் எதிர்கொண்டு போவாங்க.